நக்கீரர், பரணர், கபிலர் முதலிய மாபெரும் புலவர்கள் அருமையாக வளர்த்த மதுரை தமிழ்ச்சங்கம் தமிழ் மக்களின் பொது இடமாக இருக்க வேண்டும். தமிழ் வளம் குறையாமல் காக்க வேண்டும். தமிழ் இலக்கியங்களை சேர்த்து அதை மக்கள் கையில் கொடுக்க வேண்டும். இதுதான் எனது ஆசை. இன்று வள்ளுவன் தந்த வான்மறையை அரங்கேற்றுகின்றோம். இது நமது தமிழ்த்தாயின் பதக்கமாக திகழட்டும். அன்னையின் அருளை உலகிற்கு அள்ளி அள்ளி அருளட்டும். உலகினிலே தமிழ்நாடு உயர்க உயர்க, உலகினிலே தமிழர் திறம் ஓங்க ஓங்க. பல கலையும் தமிழகத்தே பரவி வாழ்க. பாடி வைத்த திருக்குறளை பணிவோம் யாமே.